ஐ வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் அன்பு நண்பர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். கார்த்தி வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரியாருடைய பிறந்த நாள்ல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்கள் நேரடியா பெரியார் திடலுக்கே போயிட்டு பெரியாருடைய சிலைக்கு மலர் வணக்கம் செஞ்சிருக்கிறாரு. இது வந்து அரசியல் தளத்துல மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர் வந்து திராவிட அரசியலை நோக்கி போக போறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வழக்கமான ஒரு சடங்கு சம்பிரதாயமாக தான் பார்க்க முடியுது. இதில் வேற ஒன்றும் பெருசாக இருக்குமே தோணல. இதை வந்து அரசியலாக பார்க்கணும் அப்படின்னா பெரியார் திடலுக்கு வந்து மாலை போட்டு தான் அதை பெருசாக பார்க்கணும். மற்றபடி இதில் மாலை போட்டதுல வியப்பு இடம் இல்லை. ஏன்னா இங்கே வந்து பெரியாருக்கு மாலை போ போடுறதுல வந்து எந்த கட்சிகளுமே விதிவிலக்கு இல்லை. அது வந்து திமுக, அதிமுக, தேமுதிகன்னு எல்லா கட்சியும். அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் பெரிய கொள்கை கோட்பாடெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் பெரியார் சிலைக்கு மாலை போடுறாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு பார்ப்பனர். அவங்க வந்து ஒருபோதும் வந்து பெரியாரிய கோட்பாடுகளை எதையுமே ஏற்றுக்கொண்டவங்க இல்லை. அவங்களும் வந்து பெரியார் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே போல் ஐயா விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசியத்தையும் திராவிடத்தையும் பெயர் நினச்சி ஒரு முரண்பாடான ஒரு பெயரோடு கட்சி பேரை அன்னைக்கு வச்சார். அந்த விஜயகாந்த் பெரியாருக்கு மாலை போடுவார். இது வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம். இது வந்து பெரியாருக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை. காமராசருக்கு வந்து எல்லாரும் மாலை போடுவாங்க. காமராசர் அவரோட குளுத்த பார்த்த இயக்கம் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸோட குழந்தை பாரதிய ஜனதா. அந்த பாஜக காமராசர் ஆட்சி அமைப்போங்குது. அதே போல் வந்து அம்பேத்கர் வந்து இந்துவா பிறந்துட்டேன், இந்துவா இறக்க மாட்டேன்னாரு. அவரை இந்துத்துவ அம்பேத்கர்னு சொல்லி சங் பரிவார் இயக்கங்கள் கொண்டாடுது, மாலை போடுறாங்க. இப்படி அம்பேத்கர், பெரியார், காமராசர்லாம் பொதுத் தலைவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டதால் அவங்க வந்து எல்லா கட்சிகளாலையும் கொண்டாடப்படுறாங்க. அவ்வளோதான் இதில் இருக்குது. இதில் வந்து வெறும் உருவ வழிபாடோடு நிறுத்திடுறாங்க.
ம்
காமராசர்னா காமராசர் பேசி அரசியலை பேசுவாங்களா? காமராசர் போல் தன்னால மற்ற உண்மை நிறைமா நிற்பாங்களா அப்படின்னா கேள்விக்குறி.
ம்
அதே போல் அண்ணல் அம்பேத்கர் பேசிய அந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை பேசுவாங்களான்னா கேள்விக்குறி. கா இது பெரியாரை பே பேசுகிறப்ப பெரியாரோட கடந்த மறுப்பாக இருக்கட்டும், இல்லை திராவிட நாடு கோட்பாடு, கடைசி நேரத்தில் பேசிய தனித்தமிழ்நாடு கோட்பாடு, இல்லை வீரியமான சாதிக்கு எதிரான அந்த பேச்சுக்களை பேசுவாங்களான்னா கேள்விக்குறி.
ம்
அப்போ இது வெறுமனே வந்து ஒரு உருவ வழிபாடு, பிம்ப அரசியல் தான் பார்க்கணும். பர்மாவிலையும் ஈழத்துலையும் வந்து இனக்கொலை, ஈழத்தில் வந்து இனப்படுகொலை, அங்கே இன இனப்படுகொலை. ஆனால் பர்மாவிலையும் ஈழத்துலையும் அதிகமாக இருப்பது வந்து பௌத்தர்கள்.
ஆமா.
அன்பையும் இரக்கையும் இரக்கத்தையும் அகிம்சையும் ஆசையை துன்பத்துக்கு காரணம், மண்ணாசை பொன்னாசை பொருளாசை கூடாதுங்கிற அந்த கோட்பாட்டையும் போதிச்ச பௌத்தர்கள். ராஜபக்ச கூட ஒரு பௌத்தன் தான். அவன் வந்து இன்றைக்கும் புத்தரை கொண்டாடி கொண்டு தான் இருக்கான். அதுக்காக வந்து அவன் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டா ஆயிடுமா? அது அப்படிலாம் கிடையாது.
ம்
அதனால இது ஒரு உருவ வழிபாடு. அவர் திராவிட கொள்கைகளை பயணிப்பாரா, பெரியார் பாதையில் பயணிப்பாராங்கிறத வந்து வரக்கூடிய காலங்களில் அவரோட செயல்பாடுகளும் பேச்சுகளும் தான் தீர்மானிக்க போகுது.
ஆனா ஏற்கனவே அவருடைய அந்த கட்சியோட உறுதிமொழியை வெளியிடும் போது அதுல வந்து ஒரு வரி வரும், சாதி, மதம், இனம், மொழி அப்படின்னு எல்லா வேற்றுமைகளையும் கடந்து நாம் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு உறுதிமொழி இருக்கும். இதுவே வந்து பெரியாருடைய கொள்கையை ஏத்துக்கிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்கத்தவர்கள் சொல்றாங்க. ஒருவேளை புரிஞ்சுக்கிட்டு தான் நேற்றைக்கு அந்த செயலை செஞ்சிருப்பாரோ?
என்றென்றும் பெரியார் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க இந்து தமிழ் தேசிய சார்பில்.
ஆமா.
அதில் எடப்பாடி பழனிசாமி ஐயா கொடுத்த கட்டுரையும் இருக்குது. அதில் பெரியார் இதே போல் நேர்மறையாக பேச்சு தான் போ பேசியிருக்காங்க.
ஓ ம்
அதே போல் வந்து பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் நாங்கள் சமூக அநீதியை பேசுவோம், நாங்கள் அசமத்துவத்தை பேசுவோம் அப்படின்னு சொல்லலை. அவங்களும் சமத்துவம், சகோதரத்துவம், தேசிய ஒருமைப்பாடு, ஓர்மை, ஒற்றுமை, இந்த சமூக நீதி அதெல்லாம் அவங்களும் சொல்கிறாங்க. இந்த வார்த்தைகளை அவங்களும் பயன்படுத்துகிறாங்க.
எல்லாம் வெறும் வாய் வார்த்தைகள் மட்டும்தான்.
ஆமாம், பேச்சு தான், செயல்பாடு என்னவா இருக்குங்கிறத நம்ம தான் பார்க்கணும்.
ம் ம் இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற பெரியார் சிலைக்கு மாலை போட்டு இருந்தா கூட இது பெரிய விவாத பொருளா மாறி இருக்குமான்னு தெரியாது. ஆனா நேரடியா பெரியார் திடலுக்கே போயிட்டு அங்க இருக்கிற அவருடைய சிலைக்கு மலர் வணக்கம் செஞ்சதுதான் இப்ப இவ்வளவு பெரிய விவாதத்துக்கு காரணமாகி இருக்கு. அதனாலதான் எல்லாரும் கேக்குறாங்க, யாரோ சிலர் வந்து இவருக்கு சொல்லி கொடுத்துதான் இதை செய்யறாரு அப்படிங்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
பெரியார் சிலைக்கு மாலை போட்டது சடங்காக இருக்கலாம், ஆனால் பெரியார் திடலுக்கு வந்து மாலை போட்டது சடங்கு இல்லை, அரசியல் தான்.
ம் ஆ கண்டிப்பா.
அதில் வந்து இன்றைக்கி திராவிட தரப்பு தான் வீரியமாக வந்து விஜயை எதிர்க்க தொடங்குது.
ம்
இப்போ அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ் சொல்லலை, அப்புறம் பெரியாருக்கு மாலை போட்டதுக்கு பிறகு தான் பாஜக வந்து விமர்சிக்க தொடங்குது. ஆனால் இதுக்கு முன்பாகவே வந்து விஜய் விமர்சிக்க தொடங்குனது வந்து திமுக தரப்பு தான், திராவிட தரப்பு தான்.
கண்டிப்பா.
அதில் வந்து அமைச்சர் மூர்த்தியாக இருக்கட்டும், அமைச்சர் தாமோ அன்பரசனாக இருக்கட்டும், ஆர்எஸ் பாரதியாக இருக்கட்டும், திமுக நிர்வாகி ஆர்எஸ் பாரதியாக இருக்கட்டும், எல்லாருமே விமர்சனங்களை வச்சாங்க. வை வைக்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டான்னு தெரியல.
ம்
ஏன்னா அவர் இன்னும் கட்சியே வந்து ஒரு அடி கூட நகரலை, ரொம்ப தொடக்க நிலையில் இருக்கார்.
ம்
அவர் வந்து கொள்கையை வச்சு, கோட்பாடை வச்சு, தத்துவ முழக்கங்களை வச்சு, வலதுசாரியாக இடதுசாரியாக வச்சு தங்களோட பாதை பயணத்தை தெளிவுபடுத்தி செயல் திட்டங்களை விளக்கி அதுக்கப்புறம் வந்து அது குறித்து மதிப்பீடு செய்யலாம், விமர்சிக்கலாம். அதெல்லாம் அந்த எல்லாரோட கருத்துரிமை, அடிப்படையான உரிமை. ஆனால் அவ்வளோ தூரமே இல்லையே, இன்னும் தொடங்கவே இல்லையே. தொடங்குவதற்கு முன்பாகவே விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்
ரஜினிகாந்த் வந்து பாஜக பின்புலத்தில் வர்றாரு. பாஜக பின்புலத்தை வந்தப்ப கூட ரஜினிகாந்த் வந்து திமுக விமர்சிக்க மறுக்குது.
ஆமா.
கமலஹாசன் ஒரு பார்ப்பனர், ராஜாஜிக்கு பிறகு கட்சி தொடங்கி ஒரு பார்ப்பனர் வந்தாருன்னா கமலஹாசன் தான். இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுக அமைச்சரவை பார்ப்பன அல்லாத அமைச்சரவை தான். திராவிட கழகம் பார்ப்பன அல்லாத கட்சி தான். நீதி கட்சி பார்ப்பன அல்லாத அரசியல் தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றப்ப அந்த கோணத்தை கூட விமர்சனம் பண்ணல.
ம்
ஆனால் விஜய் வந்து கட்சி தொடங்குறேன் அப்படின்னு முன்னோக்கி நகர்றாரு. இப்போ தான் கட்சி பேரை வந்து சொல்றாரு, கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு. அதை தாண்டி வேற எந்த நகரமும் இல்லை, செயல்பாடுகளே ஒன்றும் இல்லை.
ம்
அது சொல்ல போனால் விமர்சனமாக கூட வைக்கிறாங்க. இப்போ தொடக்கத்தில் கூட இது என்ன தமிழக வெற்றி கழகமா வாழ்த்து கழகமான்னு கூட கேட்டாங்க.
ஆமா.
இப்போ கட்சி பிப்ரவரி மாதம் கட்சி பேர் அறிவிச்சு இப்போ வந்து செப்டம்பரில் நிற்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வீரியமான கட்சி செயல்பாடுகள் இல்லை. அப்போ விமர்சனமாக கூட வைக்கப்படுது. அப்போ ரொம்ப தொடக்க நிலையிலேயே ஏன் விமர்சிக்கணும்? விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஒருவேளை உதயநிதிக்கு போட்டியா வந்துருவாரோ அப்படிங்கிற அச்சத்தினால கூட.
உதயநிதிக்கு போட்டியாக வருவாங்க அப்படின்னு அவங்க யூகிக்கிறாங்க, நினைக்கிறாங்க.
ம்
இப்போ நாம் தமிழர் கட்சியான சீமானவர்களை வந்து அப்படி நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் என்னவா அணுகிறாங்க அப்படின்னா, ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போதிய முக்கியத்துவம் தரதில்லை, இருட்டடி பண்ணுறாங்க.
ஆமா,
அதனால் என்ன பண்ணுறாங்க, கில்லிங் சைலன்ஸ் பண்ணுறாங்க, பேசாமல் கடந்து போகிறது, எதிர்வினையாற்றாமல் கடந்து போகிறதுங்கிற ஒன்று பண்ணுறாங்க. விஜய் வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகராக நடிகராக இருப்பதால் அவர் வீரியமான செயல்பாடுகள் முடுக்கலனா கூட அவர் பேசுறது எல்லாமே பேசுபொருளாக மாறுது, ஊடகங்களில் வந்து செய்தியாக மாறுது. அப்போ அதுக்கு எதிர்வினையாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் தொடக்க நிலையே முடிச்சு விட்டுலாங்கிறதுனால இது பண்ணுற வேலை செய்கிறாங்க.
ம் அதுதான். அப்ப தன்னை வந்து பாஜகவோட பி டீம், இவரும் கூட ஒரு சங்கி தான் அப்படின்னு சொல்றதுக்கு எதிர்வினையா தான் இதை செஞ்சிருப்பாரு.
ஆமாம், நிச்சயமாக பார்க்கலாம். அதாவது திமுகவுக்கு எதிரான அரசியல் பண்ணால் திமுக விமர்சிச்சா அவங்களுக்கெல்லாம் சங்கிங்கிற முத்திரை குத்தப்படுது, பாஜக பிடிங்கிற அந்த சித்தரிக்க முற்படுறாங்க. அந்த அடிப்படையில் விஜய்க்கும் அப்படி சித்தரிக்க முற்பட்டாங்க. அந்த சமயத்தில் அவர் பெரியார் சிலைக்கு வந்து பெரியார் சிலையை மாலை போட்டது மூலமாக இவங்க வரவேற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ம்
அதனால் வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்துனா அது சரியா இருக்குமா? அவர் பெரியாருக்கு மாலை போடுறாரு, அண்ணா மேற்கோள் கட்டுறாரு, ஒன்றிய அரசுன்னு பேசுறாரு, கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு வாங்குறாரு. அப்போ நீங்கள் பேச தானே அவரும் பேசுறாரு, அவர் எப்படி சங்கி ஆவாருங்கிற கேள்வி வரும்.
ம் கண்டிப்பா.
அதனால் அவங்களுக்கு தான் அது கிடுக்கிப்பிடி.
அப்ப இந்த மூவ் வந்து தமிழ் தேசியத்திற்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ எதிராக இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா தன்னை சங்கின்னு சொன்ன திமுகவிற்கு எதிராகவே அவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா?
அவர் அவர் அவர்கிட்ட வந்து தனித்துவமான கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் அப்படிலாம் இருக்கு, என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல.
ம்
அவர் இன்னும் சொல்லவும் இல்லை.
ஆமா.
இப்போ காங்கிரஸ்னா தேசியவாதம், பாரதிய ஜனதா அப்படின்னா இந்துத்துவா, அந்த பக்கம் இப்போ கட்சி தொடங்கிய கமலஹாசனா மையம், விஜயகாந்த் அன்றைக்கி சொல்ல எதுவுமே சொல்லாமே வந்துட்டார்.
ம்
ரஜினிகாந்த் கட்சி தொடங்குற வழியில் ஆன்மீக அரசியல்னாரு. நாம் தமிழர் கட்சி நம்ம தமிழ் தேசியங்கிறோம், திமுக திராவிடம், அதிமுக வந்து அவங்க ஏதோ அண்ணாயிசம்னு கொலைப்பிடிச்சு எம்ஜிஆர் ஒன்று சொன்னார். அப்படி அப்படி விஜய் என்ன சொல்ல போறாருங்கிற கேள்வி இருக்குது.
ம்
அதில் வந்து இந்த தலைவர் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், அந்த தலைவர் கொஞ்சம் எடுத்துக்கிறோம் அப்படிலாம் சொல்ல முடியாது.
தெளிவா.
திட்டவட்டமாக தீர்க்கமாக சொல்லணும்.
ம்
அப்போ இதில் வந்து ஆனால் ஒன்னே ஒன்று தெளிவாக இருக்காங்க. அந்த கொள்கை கோட்பாடு எந்த அளவுக்கு தெளிவாக சொல்ல முடியும்னு தெரியல அவங்களால. பாஜக எதிரான ஆட்கள் நாங்கள் நாங்கள் வலதுசாரி இல்லை இடதுசாரி அப்படின்னு காட்ட முற்படுறாங்க.
ம் சரி, என்னதான் நாம வந்து இது திமுகவிற்கு எதிரான ஒரு நகர்வா பார்த்தா கூட அவருடைய அந்த கட்சி கொடி வெளியிடும் போது ஒரு பாடலும் வெளியிட்டாங்க.
அதற்கான ஒரு நகர்வத்தை அதை பார்க்கணும்.
அந்த பாடல்ல இரண்டு திராவிட தலைவர்களுடைய உருவம் இருந்துச்சு. ஒன்னு எம்ஜிஆர், இன்னொன்னு அறிஞர் அண்ணா. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாருடைய சிலைக்கும் மரியாதை செலுத்தி இருக்கிறாரு. இந்த கோணத்துல பார்த்தா ஒரு வகையில அவர் திராவிட அரசியல தான் கையில எடுப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றமும் வருது இல்லையா?
திராவிட கட்சிகளை முன்னெடுத்த அந்த பாணி அரசியலை வந்து கையில் எடுக்கலாம்.
ம்
அதில் வந்து நாம் ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறோம்.
சரி.
அவர் எம்ஜிஆர் ஆட்சியை வந்து நல்ல ஆட்சின்னு அவங்க காட்டுறாங்க.
ம்
அதே போல் அண்ணாவோட ஆட்சியை வந்து ஏற்கிறாங்க. இப்போ கேள்வி இருக்குதுல்ல, அண்ணா இருக்கிறவங்க அண்ணாவோட திராவிட கோட்பாட்டை இருப்பாங்களா? பெரியார் இருக்கிறவங்க பெரியாரோட கலது மறுப்பை பேசுவாங்களா? சாதி மறுப்பை விதியமாக பேசுவாங்களா? பெண்ணியத்தை வலியுறுத்துவாங்களாங்கிற கேள்வி இருக்குது.
ம்
அதே போல் காமராசர்னா அவங்க தேசியம் பேசுவாங்களா? இல்லை அண்ணல் அம்பேத்கர்னா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கான அந்த அரசியல் ஆழமாக பேசுவாங்களான்னு கேள்வி இருக்குது. இதில் வந்து நம்ம கோட்பாடை எடுத்துக்கிட்டாரு அப்படிலாம் பார்க்க தேவையில்லை.
ம்
அவர் வந்து நகர் காய் நகர்த்தி கொண்டு போகிறார்.
ம்
தான் வந்து பாஜக எதிரான ஒரு அணி தான், பாஜக எதிரான ஆள் தான் அப்படின்னு காய் நகர்த்தி கொண்டு போகிறாரு. திமுக நெருக்கடி தர விதமாக தான் பண்ணுறாரு. இதில் வந்து தமிழ் தேசிய இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
தமிழ் ஆனா என்ன இருந்தாலும் ஆரம்ப காலத்துல என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இவருடைய கட்சி பேர்ல திராவிடம் அப்படிங்கிற சொல் இல்ல, கட்சியோட கொடி வண்ணத்திலேயோ அதுல இருக்கிற சில குறியீடுகளோ திராவிடத்தை குறிக்கிற மாதிரியும் இல்ல, அதனால இவர் தமிழ் தேசியத்தை நோக்கியும் வரலாம், நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணிக்கும் வரலாம்னு கூட எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு அவர் இது மாதிரியான ஒரு மரியாதை செலுத்தும் நிகழ்வை செஞ்சதால அதுக்கு வாய்ப்பே இல்லை, அவர் வந்து தன்னுடைய பாதை திராவிடம் தான் முடிவு பண்ணிட்டாருன்னு சொல்றாங்களே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், இனி வரக்கூடிய கட்சிகள்னா தமிழ் தமிழர் அப்படின்னு பேசாமல் அரசியல் பண்ண முடியாத நிலையை வந்து உருவாக்கிட்டோம்.
ம்
அதோட தாக்கத்தில் வந்து விஜயும் பேசலாம்.
சரி,
மற்றபடி வந்து அவர் பேசுகிற தமிழ் தேசியம்லாம் இப்போ நம்ம முன் முன்முடிவுக்கெல்லாம் வரக்கூடாது.
அவர் எதுவும் சொல்லாத முன்னாடி நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது.
அதுக்கு முன்னாடி வர வேண்டிய அவசியம் இல்லை, வர்ற பிறகு பார்த்துக்கலாம்.
ம் சரி. இல்ல இப்ப நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணிக்கு வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க, இதுக்கப்புறமும் அதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புங்கிறது கட்சியை கடந்த ஆட்கள் இருந்திருக்கு.
ம்
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவர் ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தால் அது குறித்து பார்ப்போம். இல்லைன்னா வழமை போல் தனிச்சு போட்டுடுவாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருந்துச்சு.
ம் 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 அவர் வந்து தன்னை ஒரு லைம் லைட்லயே வச்சுக்கணும் அப்படின்னு பாக்குறாரா? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அவரு நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து எதையுமே அறிவிக்கல
இல்லை, அப்படி இல்லை, லை லைம் லைட் அப்படிலாம் தேவையில்லை. ஏன்னா விஜய் வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகர், இன்றைக்கி வந்து இந்தியாவிலே வந்து அதிகப்படியான சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்னு சொல்கிறாங்க.
அரசியல்ல, நான் சொல்றேன்.
இல்லை, அதான் தான் இங்கே ஊடகங்கள் வந்து முதன்மையாக முக்கியத்துவம் தர்றது வந்து திரைத்துறை சார்ந்தவங்களுக்கு தான்.
ம்
அந்த வகையில் வந்து அவர் இருமனா செய்தி தும்மனா செய்தி நடந்தா செய்திங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது.
ம்
அதனால் அவருக்கு வந்து கவனம் இருப்போ அந்த வெளிச்சமோ விளம்பரமோ தேவையில்லை. அது இயல்பாகவே இந்த ஊடகம் கொடுத்துருது. அதனால் அதுக்காக பண்ணாங்கன்னு பார்க்கல.
ம் ம் இல்ல இல்ல என்னன்னா எதையுமே அவர் வந்து விளக்கமா சொல்லல. கட்சி பேரை அறிவிக்கிறாரு, அதுல பாருங்க திராவிடங்கிற சொல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தமிழ் தேசியத்தை தான் குறிக்குது, தமிழர் அடையாளத்தை தான் எடுக்கிறாருன்னு நாம தான் பேசணும், மத்தவங்க தான் பேசுனாங்க, ஊடகங்கள் தான் பேசுச்சு. அடுத்ததா கொடி அறிவிச்சாரு, அதுலயும் திராவிடத்தோட சின்னங்கள் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே தமிழ் தேசியத்தை நோக்கி தான் வராருன்னு சொல்லி அப்பவும் நாம தான் பேசணும். தொடர்ந்து இப்படி ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அதற்கான முழுமையான விளக்கத்தை கொடுக்காம மத்தவங்க எல்லாம் என்னை பத்தி பேசட்டும், பேசிக்கிட்டே இருக்கட்டும், நான் வந்து விளக்கம் சொல்றவர்களும் பேசிக்கிட்டே இருக்கட்டும்னு தன்னை வந்து ஒரு பேசு பொருளாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாரா?
இதை பேச போகிறெல்லாம் வச்சு கணக்கில் இங்கே பல பேர் பேசுகிறாங்க, பேச ஆக்குறாங்க, அவ்வளோதான்.
ம்
மற்றபடி நாம் புரிஞ்சுக்கிறது தான் அவரோட அரசியல் ஆகாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதான் அவரோட அரசியல்.
ம் சரி,
அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு இது இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும்னு நாம் இன்றைக்கி அனுமானிக்கலாம், கணிக்கலாம். அவர் தான் அதை தெளிவுபடுத்தணும்.
ரொம்ப நன்றி கார்த்தி.